குற்றவாளியை தீர்த்து கட்டுவதற்கு முடிவு செய்து விட்டார்களா திமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள்? அதிகாலை மூன்று மணிக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் திடுக்கிடும் தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. யார் மீது தவறு இருக்கிறது என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளி என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியான நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக புழல் சிறையில் நீதிமன்ற காவல் அனுமதிக்கப்பட்ட ஞானசேகரனை மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரணையில் எடுத்து புலனாய்வுத்துறை மூலமாக விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. முதல் கட்ட விசாரணையில் சில ஆவணங்களை மறைமுகமாக நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார்கள். இந்த ஆவணங்கள் வெளியே கசிந்துவிடக்கூடாது என்பதற்காக பல ஏற்பாடுகளையும் செய்துள்ளார்கள். காரணம், அந்த சார் யார் என்பதற்கான சில முக்கியமான அடிப்படை தகவல்கள் இந்த ஃபைலில் அடங்கியுள்ளது. ஆனால் அந்த ஃபைல் கசிந்துள்ளது என்பதுதான் நம்பக தன்மை உடைய வட்டாரங்களில் தற்பொழுது கிடைத்த தகவலை நாம் பதிவு செய்கிறோம். இந்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் கூட இணையதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று வைரலானது. சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என் தம்பி ஞானசேகரனை சிறையில் வைத்திருக்கிறார்கள், அவரை விசாரிப்பதற்கு மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளை நியமனமும் செய்திருக்கிறார்கள், அவர்களது நிலைமை நினைத்தால்தான் சிரிப்பாக இருக்கிறது என்று பேசியிருந்தார். தற்பொழுது அந்த சார் சபாநாயகர் அப்பாவுவா என்ற பல கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்த நிலையில் தன் பெயர் அடிபட்டு விட்டதே என்ற காரணத்திற்காக ஞானசேகரனை தீர்த்து கட்டுவதற்கு முடிவு செய்து விட்டாரா என்ற கேள்வியின் மூலமாகத்தான் இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். காரணம், நேற்று முன்தினம் வீடியோ வைரலாக பரவியது. இன்று மருத்துவமனையில் கவலைக்கிடமாக ஞானசேகரன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பொழுது கை கால்கள் முறிவு ஏற்பட்டு வழுக்கி விழுந்ததாக கூறினார்கள். அதை நம்பினோம். ஆனால் இரவு மூன்று மணி அளவில் வலிப்பு வந்ததாக கூறி மருத்துவமனையில் முதற்கட்டமாக சிறை மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். ஆனால் அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படவில்லை. காரணம், சரியான உபகரணங்கள் இல்லாத காரணத்தினால் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அவசர அவசரமாக அனுமதித்தார்கள். தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அவர் வாயை திறந்தால்தானே அந்த சார் யார் என்பது தெரிய வரும். அதற்கு முன்பாகவே தீர்த்து கட்டிவிட்டால் நிச்சயம் அந்த சார் யார் என்பது தெரிய வராதல்லவா என்பதற்காக போடப்பட்ட இந்த திட்டம் சிறை மரணங்கள் தொடரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. ஞானசேகரனுக்கும் அந்த நிலைமை வந்துவிடக்கூடாது. அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சார் யார் என்பது இதன் மூலம் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.